Hi, Doctor Sundar Paramarthalingam sir. குழந்தைக்கெல்லாம் இப்போ மழை கொஞ்சம் அடித்தாலும் போதும் சளி பிடிச்சிருது சார். சரி, பனி அடிச்சுனாலும் அடுத்து மார்கழி மாதம்லாம் வரப்போகுது. எப்படி என் குழந்தைய நான் கேர் பண்ண போகிறேன்னே தெரியல சார். நான் ஏன் பண்ணுற காசில் பெருமளவு காசு ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுது சார். வாரம் வாரம் கூட்டு போக வேண்டியது இருக்குது. ஏன் என் குழந்தைக்கு இப்படி அடிக்கடி சளி பிரச்சனையினால பாதிக்கப்படுறாங்க? அதற்கு வேற தீர்வே இல்லையா? இப்போ வரும்போதெல்லாம் பிரச்சனைக்கு மருந்துகள் எடுத்துகிட்டே இருக்கணுமா? காசு செலவு பண்ணிகிட்டே இருக்கணுமா? நிறைய பெற்றோர்களினுடைய ஆதங்கம் இதுதான். அதிகமாக உங்கள் குழந்தை சளி அலர்ஜி பிரச்சனையினால் பாதிக்கப்படுறாங்கன்னா உங்கள் குழந்தையின் நோய் எதிர்ப்பாற்றல் எப்படி இருக்குது? நிச்சயமாக குறைவாக தான் இருக்குது. ஏன்னா எனர்ஜி குறைஞ்சதுன்னா அதுக்கு அலர்ஜின்னு ஒரு பேர். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இதில் பல பரம்பரை காரணங்கள் கூட இருக்குது. நான் நாம் பார்க்க போகிறது பெரும்பாலான இந்த பிரச்சனையிலிருந்து நாம் கை கொள்ள வேண்டிய எடுத்துக்கொள்கின்ற உணவுகள் எப்படி இருக்கணும், மருந்துகள் எப்படி இருக்கணும், பயிற்சிகள் எப்படி இருக்கணுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ பெரும்பாலான இது போன்ற அலர்ஜியினால் பாதிக்கப்படுகின்ற குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னா அந்த ஜீரண சக்தி பலகீனமான குழந்தைகளாக இருக்கிறாங்க. ஒரு காலையில் ஏழு மணிக்கு முன்னாடி உடம்புலேருந்து வியர்வை வெளியில் வந்துச்சுனாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். காலைல எந்திரிச்ச உடனே மலம் லகுவாக வெளியே வந்துச்சுனாலே மீதி பிரச்சனைகள் சரியாயிடும். அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் இருக்குதா? உங்கள் குழந்தைகள் உடற்பயிற்சிகள் கவனம் செலுத்துகின்றார்களா? உடற்பயிற்சி சொன்னா ட்ரில் மாஸ்டர்கிட்ட போய் நிற்கணுன்ற அவசியம் இல்லை. காலையில பிடிச்ச நாலு குத்துப்பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுனாலே அது உடற்பயிற்சி தான். சிம்பிளா அஞ்சு நிமிஷம் தான் சார் டைம் இருக்குது, என் குழந்தைக்கு பத்து நிமிஷம் தான் டைம் இருக்குன்னு சொல்றாங்க. நல்ல தோப்பு கரணம் போடலாம், ஸ்கிப்பிங் பண்ணலாம். இதன் மூலமாக உடம்பின் ரத்த ஓட்டத்தை நல்ல சுழற்சியை நாம் மேம்படுத்துவதும் மிகச்சிறந்த உடற்பயிற்சி தான். அப்போ குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி அலர்ஜி இருக்குதுன்னா உங்கள் குழந்தைகள் செயற்கையான ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிட்றாங்களான்றதை கவனம் செலுத்துங்க. அப்ப இயற்கையான உணவுகளிலிருந்து விலகி செயற்கையான ரசாயனங்கள் கலந்த நல்ல ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற நல்ல ஸ்நாக்ஸ்ல பேக்கேஜ் ஃபுட்டை எந்த குழந்தைகள் அதிகம் சாப்பிடுகின்றார்களோ அவர்கள் குடல் பாதிக்கப்படுது. குடல் பாதிக்கப்படுறதுனால ரத்தம் பாதிக்கப்படுகிறது. எதிர்ப்பாற்றல் பாதிக்கப்படுறதுனால எனர்ஜி குறையுது. எனர்ஜி குறையுதுன்னா அலர்ஜி அதிகமாகுது. இதற்கு தான் ஆயுர்வேதத்தில் முக்கியமாக நம்ம ஜேகேபிசாவில் சுவையான சூரணங்கள் தேனில் குழைத்து சுவைத்து சாப்பிடுவதற்கு கொடுக்கும் பொழுது அந்த சூரணங்களின் மூலமாக ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறோம், மலச்சிக்கலை நிவர்த்தி செய்கின்றோம். அந்த ஒட்டியிருக்கின்ற கழிவுகளை, சளிச்சவ்வுகளை, கோழைச்சவ்வுகளை வெளியேற்றுகின்ற வகையில் நம்ம அமுக்குகின்ற மருந்துகள் எடுக்கிறதுக்கு பதிலாக அதை வெளியேற்றுகின்ற மருந்துகளை எடுக்கும் பொழுது உடல் லகுவாகிறது, ஆரோக்கியம் மேம்படுகிறது. உடற்பயிற்சியோடு சேர்த்து நல்ல உறக்கம் குழந்தைகளுக்கு இருக்கான்றதை உறுதி செய்யுங்க. பெற்றோர்களே, உங்கள் குழந்தை அலர்ஜினால் பாதிக்கப்படக்கூடாதுன்னா நைட் ஒன்பதரைக்கு படுக்கிறதுக்கு அனுமதிங்க. நைட் ஒன்பதரைக்கு படுக்கணும்னா இரவு உணவை ஏழரைக்கு முன்னாடி கொஞ்சமா கொடுங்க. இரவு ஏழரைக்கு குழந்தைக்கு பசி எடுக்கணும்னா சாயந்தர நேரம் ஸ்நாக்ஸ் அதிகமாக கொடுக்காதீங்க. பழங்கள் சாப்பிட்றது நல்லதான்ற கேள்வி இருக்கும். இந்த சளி பிரச்சனைக்கு தாராளமாக எலுமிச்சை சாறு வெதுநீர்ல கலந்து கொடுக்கறது நல்ல பலன் கொடுக்கும். இதுமாதிரி ஆரஞ்சு பழத்துக்கு கொடுக்கலாம், நல்லதுதான். இந்த சீசன்ல தான் அது விளையுது. யோசிச்சு பாருங்களேன், மற்ற சீசன்ல கிடைக்குமா? எந்த நேரத்தில் சளி அலர்ஜி அதிகமாகுதோ அந்த நேரத்தில் தான் நம்ம ஆரஞ்சு பழ சீசன் இருக்கும். அப்போ இயற்கையான ஆரஞ்சு பழத்தை சாப்பிடும்போது விட்டமின் சி கிடைக்கும். அதன் மூலமாக எதிர்ப்பாற்றல் மேம்படும். அப்போ இயற்கையான பழங்கள் எந்தெந்த சீசனில் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை ஜூஸ் போடாமல் நன்றாக சுவைத்து சாப்பிடுவதற்கான ஆகாரத்துக்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவோ பின்னதாகவோ கொடுக்கும் பொழுது நிச்சயமாக ஆரோக்கியம் மேம்படும். முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நான்கைந்து நாட்களாவது நன்றாக தலைக்கு தண்ணி ஊற்றி குளிக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. உடல் வறட்சியினால் கூட நிறைய குழந்தைகளுக்கு அதிகமான இருமல் போன்ற அலர்ஜி பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக கவனம் செய்கின்ற ஒரு முக்கியமான காலம் இது. நாம் உணர்ந்து நம் குழந்தைகளை இது போன்ற அலர்ஜி தொற்றுகளிலிருந்து நிச்சயம் பாதுகாப்போம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.